அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டும் கலந்த பலனாக நடக்கும். ஒரு வருஷம் நடந்தது அடுத்த வருஷம் தலைகீழாக நடக்கும். அப்போ இரட்டை சம்பவங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அதாவது ரிஷப ராசிக்கு சனி ஒம்பது பத்து கூடைய ஆதிபத்தியத்துக்கு உரிய சனி, ஒரு பாக்கிய ஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் பாவத்தில் பயிற்சி ஆகிறார். சரி, அப்போது ஒன்பதாம் பாவத்துக்கு மூன்றில் மறைந்து பத்தாம் பாவ தொழில் ஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு பெரிய தொழில் ரீதியான சம்பவங்கள் தான் ஒரு எண்பது சதவீதம் நடக்கும். கிட்டத்தட்ட ரெண்டரை டு மூன்று வருஷத்துக்கு சனி பயிற்சி தோராயமாக ஒரு சனி ஒரு பாவகத்தை கடக்க இரண்டரை ஆண்டுகள் முதல் மூன்று ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்ளும். கடக்கும் காலம் சனியினுடைய டைம் அது. அப்படிங்கிற நிலையில் ஒரு எண்பது சதவீத பலன் தொழில் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும். பத்தாம் பத்தாம் இடத்துக்கு இரண்டில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் சனியினுடைய அந்த பத்தாம் தொழில் ரீதியான வருமானமாகட்டும், புது தொழில், இருக்கக்கூடிய தொழில், அந்த என்ன தொழில் செஞ்சாலும் அதில் வர்ற வருமானங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்டது மட்டும்தான் எண்பது சதவீதம் இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிங்கிற நிலையில் முதல் ஒரு வருடம் முதல் ஒரு வருடம் அவர் சுபரின் வீட்டில் இருக்கிறார், அவ்வளவுதான். வேற எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. பார்க்கும் பாவகங்கள், அதாவது ராசியை பார்க்கும் மூன்றாம் பார்வையாக உங்களைய உங்கள் அதாவது ரிஷப ராசியை பார்க்கும். ஐந்தாம் பாவகத்தை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் பாவகத்தை பார்க்கும். எட்டாம் பாவகத்தை சனி பார்க்கும். இந்த சனி பார்க்கும் பொழுது எட்டாம் பாவகத்தை குருவும் பார்க்கும். குரு இங்கே எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. எட்டாம் அது ஒரு அஷ்டமஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு சனி பெயர்ச்சி ஆனோடனே ஒரு ஒன்றரை மாதத்தில் குருவும் பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்தை பார்ப்பார். சரி, என்ன நடக்கும்? கோச்சாரங்கிறது ஒரு முப்பது சதவீதம். என்ன பலன்கள் நடக்குங்கிறது பிறந்த ஜாதக அமைப்பின்படி என்ன தசை நடக்குது, அங்கே அதில் சனி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கும். ஆனால் கோச்சாரத்தில் நடக்கும் முப்பது சதவீதம். வந்த உடனே என்ன செய்யும்? லாபஸ்தானத்தில் வந்தால் சனி நமக்கு நல்லா குட்டி கொடுக்கும்.
அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு கடுமையான பாபத்துவம் இல்லை, ஆனால் தனித்த சனி தான் சுபரின் வீட்டில் இருக்கிறார், அவ்வளோதான். அதாவது மூ மூ அதாவது சனி நிற்கக்கூடிய பாவகத்தையும் கெடுத்து பார்க்கும் பாவகங்களும் கெட்டு போகும் அப்படிங்கிறது தான் விதி. இந்த இடத்துல என்னென்னா, சனி ஒரு சுப சுபரின் வீட்டில் இருக்கிறனால ஒரு கொடூரமான பார்வை இருக்காதே தவிர பிரச்சனைகள் இருக்கும். பெரிய அளவில் ஒரு தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் பர்சன்டேஜ் ரீதியாக ஐம்பது பர்சன்டாக எழுபது பர்சன்டாக இருக்கும். பதினோராம் இடத்துல நிற்கிது. பதினோராம் இடத்தினுடைய உயிர் காரகத்துவம் என்ன? அன்னார், அக்கா, அதாவது மூத்த சகோதரர்கள், மனசங்கட்டம், ஒரு சில பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பை சனி வந்தோன்னு கொடுப்பார். பார்க்கும் பாவகம் ராசி அஞ்சாம் பாவகம் எட்டாம் பாவகம் அப்படிங்கிற நிலையில் உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனை வரதான் செய்யும். உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஒரு சில கவலைகள் எல்லாம் எங்கேருந்து வரும்? பத்தாம் அதிபதியாக அங்கே செயல்படுவார். பதினோராம் இடத்துல அவர் இருந்து பத்தாம் அதிபதியாக தான் ஒரு எண்பது சதவீதம் செயல்படக்கூடிய அமைப்பு. ஒன்பது பத்து கூடிய சனி ஒன்பதுக்கு மூன்றில் மறைந்திருக்கிறார். அப்போது அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய பாக்கியஸ்தான பலனை அவர் அதிகம் கொடுக்க போகிறதில்ல. ஒரு முப்பது சதவீதம் தான் இந்த மூணு வருஷத்தில் ஒரு முப்பது சதவீதம் தான் அவர் கொடுக்க போகிறார். எண்பது சதவீத பலன் தொழில் ரீதியாக தான். அப்படிங்கிற நிலையில் ஒரு உடல்நிலை பாதிப்பு, மனநிலை, ஒரு கோபம், தாபம், ஏதாவது ஒரு சனியினுடைய பார்வை இல்லையா? சனியினுடைய பார்வை பார்வை தான். அங்கே சுப கிரக தொடர்பில் இல்லை, சுபரின் வீட்டில் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது மன சங்கடப்படுகிற ஒரு சில சூழ்நிலைகள்லாம் முதல் ஒருவரோட நடக்கும். குழந்தைங்களுக்கு படிப்பில் ப நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, எல்லாம் வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். கல்வியில் தடை. ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம், அதாவது முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சில அவங்களால ஒரு சில மன சங்கடங்கள். ஐந்தாம் பாவகம் இல்லையா, அதாவது குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவத்தை சனியினுடைய ஏழாம் பார்வை வலுத்து பார்க்கும். நூறு சதவீதம் சுபரின் வீட்டில் இருந்தாலும் சுபக்கிரக தொடர்பில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். சனி சுபரின் வீட்டில் தான் இருக்கிறார், ஆனால் சுபக்கிரக தொடர்பில் இல்லை. அப்படிங்கிற நிலையில் பிள்ளைகளால் ஒரு சில மனசங்கடங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்படியே கடந்து போகும். அவர் சுபரின் இருக்கனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பில்லை. ஆனாலும் பர்சன்டேஜ் வகையாக ஒரு சில சங்கடங்கள் இருந்தே தீரும். அடுத்தது எட்டாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கும். ராசிக்கு எட்டாம் பாவகத்தை சனி பத்தாம் பார்வையாக பார்க்கும். வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம், இது வந்து அந்த எட்டாம் இடத்து ஆதிபத்தியனுடைய பாவ, அதை பாவ காரகத்துவங்கள், அதாவது அந்த ஆதிபத்தியத்தினுடைய என்ன நடக்கும் அப்படிங்கிறது. இது சுவரின் வீடு. ஒரு மாதத்துலேயே குரு பார்க்க ஆரம்பிச்சிருவார். அவரோட வீட்டை அவரே பார்ப்பார். ஆனால் இந்த ராசிக்கு குரு எந்த வகையிலையும் நன்மையை செய்ய போகிறதில்ல. ரிஷப ராசிக்கு குருவால் எந்த எந்தவித ஒரு பலனும் இருக்காது. வலுக்கட்டான ஒரு சில க டைமில் தான் குரு செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பா இருந்தாலும் கூட குரு ரிஷப ராசிக்கு நன்மையை செய்பவர் அல்ல. அட்டமாதிபதி ப்ளஸ் லாபாதிபதியாக இருந்தாலும் இப்போ அட்டமாதிபதியாகத்தான் அங்கே குருவின் பார்வை இருக்கும். அட்டமாதிபதியின் பார்வை அதில் ஒரு சில ரகசியங்கள்லாம் இருக்குல்ல. அதாவது இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனேயே வரிசையாக தான் நடக்கும். மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்போது இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட, ஏன்னா இங்கே பாப ஆதிபத்தியமாக அங்கே செயல்படார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை, எட்டாம் அதிபதி சுபராகி எட்டாம் பாவகத்தையே பார்க்கிற நிலையில், அதாவது அங்கே இருந்து வே இந்த சொந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே போக எல்லா தொழில் சம்மந்தப்பட்டதான் நடக்கும். எண்பது சதவீதம் வேலைக்காக வெளியே போகிறது தான். வேலை, படிப்பு சம்மந்தப்பட்ட படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் வெளியே தான் போகக்கூடிய அமைப்பு உருவா உருவாகும். ஆனால் வெளிநாட்டுக்கு போக முடியாது. குரு பார்க்குதே, எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தையே பார்க்குது. எட்டாம் பாவகம் சுபரின் வீடு, எட்டாம் பா பாவகாதிபதி ஒரு சுபர். அப்போ போகலாமில்ல, எடுத்த முயற்சிகள் கை கூடணும்ல, கை கூடும். வெளிநாட்டுக்கு போக முடியாது. காரணம் சனியினுடைய பத்தாம் பார்வை. எல்லாம் ரெடியாகிற மாதிரி இருக்கும். கடைசியில் வந்து வெளியூருக்கு போகலாம். இருக்கிற இடத்த விட்டு வெளியூருக்கு போகலாம். வெளிநாட்டுக்கு போகிறதுங்கிறத சனியினுடைய பார்வை குறைக்கும். இது இப்படியே ஒரு வருஷத்துக்கு நடக்கும். அடுத்து அப்படியே தலைகீழாக மாறும். என்ன மாறும்? அட்டமாதிபதியாக செயல்பட்ட குரு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயிற்சியில் லாபாதிபதியாக செயல்படுவார். உச்சனாகி அங்கே சனி சனியை பார்ப்பார். இந்த சனி கொடுக்கக்கூடிய தடங்கள், ஒரு சில மன சங்கடங்கள்லாம் இந்த சனி அப்போ நிறுத்திடுவார். அதாவது தன் வீட்டை தானே பார்த்தது. எந்த வகையிலையும் குரு நன்மையை செய்ய போகிறதில்ல. ஆனால் குருவினுடைய பார்வை லாபாதிபதியாக செயல்படும் பொழுது அங்கே பத்து குடையவன் பதினொன்றில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து குடைய சனி பதினொன்றில் இருக்கும் பொழுது பதினோராம் பாவகம் சுபரின் வீடாகி பதினோராம் பாவகாதி பாவகாதிபதி ஒரு சுபராகி அந்த சுபரின் பார்வையை வாங்க வாங்கிய நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு பயிற்சிக்கு அப்புறம் அப்படியே தலைகீழாக மாறும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது ஒரு உச்சனின் பார்வையை, அதாவது சுபக்கிரகமாகி பதினோராம் அதிபதி சுபர் குரு பதினோராம் பாவகத்தையே பார்க்கிறார். அங்கே பத்தாம் அதிபதி அங்கே இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி அங்கே இருக்கிற நிலையில் லாபாதிபதியினுடைய பா பார்வையை வாங்குற நிலையில் அப்படியே தலைகீழாக மாறும். அந்த தொழில் ஆரம்பிக்கிறது, அந்த தொழிலுக்காக சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவெடுக்கிறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது எல்லாமே கை கூடக்கூடிய ஒரு செட்டில் ஆகக்கூடிய நிலை இந்த சனி பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். இங்கே சுபரின் வீட்டிலிருந்து சுபரின் பார்வையை வாங்கிய நிலையில் ஒரு முழு பாவக்கிரகமான சனி ஒரு உச்ச குருவின் பார்வையை வாங்கும் பொழுது பார்க்கும் பாவகங்களை கெடுக்காது என்பது ஒரு விதி. நன்மையை செய்ய போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் இந்த ராசிக்கு இவர் தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி ஒரு பாவராகி லாபஸ்தானத்தில் நின்று அந்த லாபாதிபதியினுடைய வீட்லேயும் நின்று லாபாதிபதியோட பார்வையை வாங்கிய நிலையில் அந்த ஒரு வருடம், இரண்டாவது வருடம் ரிஷபராசிக்காரங்க எல்லாமே தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக இது இருக்கும். அதே மாதிரி இளைய பருவத்தினர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு பயிற்சிக்கு பின்னாடி மனைவி சம்பந்தப்பட்ட வகை அனைத்தும், அதாவது மனைவியினுடைய சொத்துக்களாகட்டும், மனைவி சம்பந்தப்பட்ட அனைத்தும், நண்பர்கள் கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த சனி பயிற்சியில் சனி பெரிய பெரிய கெடுதல்களை கொடுக்க போகிறதே இல்லை. அதனால் அதாவது ஒரு பாவக்கிரகம் சுபத்துவமான எந்த வித கெடுதலும் நடக்காது. இந்த ராசிக்கு அவர் தொழில் ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி அப்படிங்கிற நிலையில் ஒரு சுவரின் தொடர்பை பெறும்பொழுது அனைத்தும், அதாவது முதல் வருடம் நடந்த அனைத்து ஒரு சில மன கஷ்டங்கள், சங்கடங்கள், தடங்கல்கள் இது எல்லாமே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து வரக்கூடிய அமைப்பில் ச சுவரின் பார்வையை வாங்கிய சனி ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. முப்பது வயது, அதாவது திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு எல்லாமே திருமணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தசாபுத்திகள் ஒத்துழைக்கணும். தசாபுத்தி நடப்பில் கோச்சார ரீதியாக மட்டும் ஒரு சுபகிரகத்தின் தொடர்பை பெறும்பொழுது நடக்க ஒரு அதுக்குண்டான ஸ்டெப்பு நடக்கும். நடக்கிறது அதாவது பிறந்த ஜாதக அமைப்பில் தசாபுத்திகள் அமைப்பு பொறுத்து அமைப்பை பொறுத்து சனி கொடுப்பார். கோச்சாரத்தில் சனி சுப சுபநிலை அடையும் பொழுது அங்கே பாவத்துவமாக இருந்தாலும் கூட பெரிய கெடுதல்களை சனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. இளைய பருவத்தினருக்கு திருமணம் நடக்கும். ஒரு முப்பது வயசுக்கு மேலே தொழிலில் நிறைய கடன் இருந்தவங்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ரிஷபராசிக்காரங்க அனைத்து கடனையும் கட்டிடலாம். ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்புலாம் இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு அனைத்தும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஒரு வருடங்கள் சனி பெயர்ச்சியில் நல்ல அந்த லாப பலன்கள் அனைத்தும் கிடைச்சி எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வந்து உருவாகும். அதாவது எல்லாம் ஒரே கனெக்டில் வரும். இந்த இடத்துல ஒன்பதாம் பாவகம் வேலை செய்யும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே ஒன்பதாம் பாவத்தை குரு பார்த்து, ஏழாம் பாவத்தை குரு பார்த்து, லாபஸ்தானத்தை குரு பார்த்து, லாபஸ்தானத்தில் பத்தாம் அதிபதி இருக்க பத்தாம் அதிபதியும் குரு பார்த்த நிலையில் லாபாதிபதியாக செயல்படும் பொழுது அனைத்தும் செட்டிலாகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்க, அனைத்து பாக்கியங்களும் தொழில் ரீதியான சம்பந்தப்பட்ட அனைத்தும் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் அந்த ஒரு வருடத்தில் எல்லா ஓரளவுக்கு நீங்கள் எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. தசாபுத்திகள் ஒத்துழைத்தால் இங்கேயும் நல்ல தசாபுத்திகள் நடந்து இங்கேயும் குருவின் பார்வையை வாங்கிய சனி பெயர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றமான லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இரண்டாவது வருடம் ரிஷபராசியர்கள் அனுபவித்து மகிழ்வார்கள். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சில சங்கடத்தை ஆரம்பத்தில் கொடுத்தாலும் நடுப்பகுதிக்கு மேல் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, மனதை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டும் கலந்த பெயர்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.